அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மூன்றாவது மாதம்
இருபத்தி ஒன்பதாம் தேதி.
சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபையிலே கலந்து கொள்ள வேண்டும். விசேஷவனமாய் வாலிபர்கள் கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படியாக சபையோடு இணைந்து ஊழியம் செய்யும்படியாக நாம் ஜெபிப்போம். வாலிபர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்கள். நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, சாலமோன் தன்னுடைய தகப்பனாரை பற்றி சொல்கிறார், தாயை பற்றி இங்கே சொல்கிறார். என் தகப்பனுக்கு நான் பிரியமான குமாரன் என்கிறார், என் தாய்க்கு ஒரே பிள்ளையுமானவர் அப்படின்னு சொல்லி இங்கே சாலமோன் சொல்கிறார். இங்கே தகப்பனுக்கு பிரியமான குமாரன் சொல்லி, அப்படி என்றால் சாலமோனை தன்னுடைய தகப்பன் தாவீது, தாய் பத்சேபாள் மிக கவனமாக நல்ல உபதேசம் பண்ணி நல்ல ஆலோசனை கொடுத்து அவனுடைய வளர்ச்சியில அவங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க. இதைத்தான் அவர் சொல்றார். அப்போ அந்த தகப்பன் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். என் வார்த்தைகளை காத்து கொள்ளணும், என் கட்டளைகளை கை கொள்ளணும், அப்பொழுது பிழைப்பாய் என்று சொல்கிறார். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி இந்த உலகத்துல வாழணும்னு சொல்லி தாவீது தன்னுடைய பிரியமான மகன் சாலமோனுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். அவருடைய வளர்ச்சியில அவர் பாடுபட்டிருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த உலகத்துல அநேக தாய் தகப்பன்மார் இருக்கிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தம் பிள்ளைங்களை நல்லா வளர்க்குறாங்க, அவங்களுக்கு வேண்டிய எல்லா காரியத்தையும் செய்யறாங்க, நல்லா படிக்க வைக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, திருமண காரியம் வந்த உடனே அவங்களே பெண் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து நல்ல ஒரு இதை செய்யறாங்க. அவங்களுடைய எதிர்காலத்துக்காக பிரயாசப்படுறாங்க, நல்ல வேலையை வாங்கி கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு தகப்பன் தாயுடைய செய்ய வேண்டிய கடமை, இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா சில தகப்பன்மார் சில தாயை பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கண்டுக்கிடாம விட்டுருவாங்க. அவங்க எப்படி போனா என்ன, சில நேரத்துல இப்படி சொல்லுவாங்க, என் ஆலோசனையை கேட்காம போனதுனால தானே இப்படி இருக்கிறான், அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தரை அவங்க இருந்து நடத்துறது அது அவங்களுக்கு தெரியாது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான பெற்றோரை, நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல உபதேசம் சொல்லி இப்படிதான் வாழணும், இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி வளர்க்குறீங்களா? அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்க பாடுபடுறீங்களான்னு சொல்லி யோசித்து பாருங்க. சில நேரங்கள்ல என் பேச்ச அவன் கேட்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லி சில பெற்றோர் சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்க முழங்கால்ல நின்று ஜெபம் பண்ணணும், உங்க பிள்ளைங்க நிச்சயம் மாறுவாங்க. சில பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா சரியில்லாம தான் இருப்பாங்க. ஆனா பெற்றோர் தகப்பன் தாய் ஆலோசனையே சொல்ல மாட்டாங்க. வீட்டுல சாப்பாடு இருக்கும், ஏதோ கட்ட வேண்டிய ஃபீஸை கட்டுவாங்க, ஏதோ கடமைக்கு நடத்துறது போல நடத்துவாங்க. ஆனா பின்னாட்கள்ல அந்த பிள்ளைங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு தாய் தகப்பன் மாற மதிக்க மாட்டாங்க. ஏன் மதிக்க மாட்டாங்கன்னா, அவங்க இப்படிலாம் என்னை கண்டுக்கிடாம விட்டுட்டாங்க. ஆனா அந்த தாய் தகப்பன் என்ன குற்றச்சாட்டு பண்ணுவாங்கன்னா, என் பிள்ளைங்க என்னை மதிக்க மாட்டேக்கு அப்படிம்பாங்க. ஆனா காரணம் என்ன அந்த பிள்ளைகளுக்கு தான் தெரியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான பெற்றோரே, உங்க பிள்ளைங்களை நல்லா வளர்ப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். உங்க பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும், ஆலோசனை கொடுக்கணும். அவங்களுடைய முன்னேற்றத்துல அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறத கண்டு நீங்க ரொம்ப சந்தோஷப்படணும். சில பிள்ளைங்கள்லாம் என்கிட்ட சொல்லி வேதனைப்பட்டுக்கிறாங்க. இப்படியே சொல்லியிருக்காங்க, இவரெல்லாம் ஒரு தகப்பனா, இவரெல்லாம் ஒரு தாயா, ஆஹ் இவங்கெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லி அநேக பிள்ளைங்க கண்ணீர் விட்டதை நான் அந்த காலை மண்ணால பதிவு செய்கிறேன். அநேக பெற்றோருடைய சூழ்நிலையும் சரியில்லாத காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா பெற்றோர் தேவ பக்தி உள்ளவர்களா இருந்து உங்க பிள்ளைகளை நீங்க கர்த்தருக்குள்ள வழி நடத்தணும். உங்களை நம்பி பல பிள்ளைகள் இருக்கலாம், பலருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாம், பலருக்கு நீங்க தகப்பனா தாயா இருக்கலாம். ஆனா உங்க பிள்ளைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க? நியாயத்தீர்ப்பு நாள்ல கணக்கு கொடுத்தே ஆகணும். கர்த்தர் கேட்பார் உங்கள்கிட்ட, நான் உனக்கு பிள்ளைகளை கொடுத்தனே, நீ எப்படி வளர்த்த கேட்பார். இல்ல ஆண்டவரே அவன் அப்படி போயிட்டான், அதெல்லாம் அவர்கிட்ட நொண்டி சாக்கு சொல்ல முடியாது. எனவே உங்க பிள்ளைங்களெல்லாம் நல்ல பாசம் காட்டி அந்த பிள்ளைங்க நல்ல வளர்ச்சிக்கு நீங்க உதவி செய்யுங்க. வெளி பார்வைக்கு நீங்க செய்யலாம், ஆனா அந்தரங்க வாழ்க்கையில உங்க குடும்ப சர்க்கிள்ல ஒரு தகப்பன் தாய் எப்படி இருக்கிறாங்க யோசித்து பாருங்க. அநேக பிள்ளைகளுடைய கண்ணீர், அநேக பிள்ளைங்க பாசம் இல்லாம அலைகிறாங்க.
அதனாலதான் சில நேரத்துல சில பிள்ளைங்க வீட்டு பக்கத்திலே வர மாட்டாங்க. பெற்றோரை கண்டாலே சிங்கத்தையும் புலியும் பார்த்தானக்கா இருக்கு. அந்த பெற்றோர் சரியா பாசத்தை காட்டி அந்த பிள்ளைக்கு ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து வாழ்வாங்கன்னா நிச்சயம் அந்த பிள்ளைங்க உங்களை விட்டு போகாது. இதுலயும் சில பிள்ளைங்க இருக்காங்க, தாய் தகப்பன் சரியில்லான்னு சரி, இந்த வேத வசனத்துக்கு பயந்ததுனால அவங்கள கனம் பண்ணுவாங்க.
அப்படிப்பட்ட பிள்ளைகளும் உண்டு.
நீங்க எப்படிப்பட்ட பெற்றோரா இருக்கிறீங்க? உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல காரியங்களை சொல்லி கொடுப்பீங்களா? உங்க பிள்ளைங்களுடைய வளர்ச்சியில உங்களுடைய பங்கெடுப்பு இருக்கிறதா? யோசித்து பாருங்க. தாவீதினுடைய இன்னொரு மகன் அதோனியா இருக்கிறார். அதை பற்றி ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சு ஆறுல வாசித்தோம் என்று சொன்னால், ஆகித்துக்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னைத்தானே உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரர்களையும் தனக்கு முன் ஓடும் ஐம்பது காலாட்களையும் சம்பாதித்தான். அவனுடைய தகப்பன் நீ இப்படி செய்வானேன் என்று அவனை ஒரு காலும் கடிந்து கொள்ளவில்லை. அவன் மிகவும் அழகுள்ளவனாய் இருந்தான். இங்கே அதோனியாவை பற்றி பார்க்கிறோம். அதோனியாவை தகப்பன் தாவீது கடிந்து கொள்ளவே இல்லையா. அவன் ரொம்ப அழகா இருந்தானா. ஏன் நீ இப்படி செய்யற? கடிந்து கொள்ளாதனால அவன் இஷ்டத்துக்கு சம்பாத்தியம் பண்றான், அவன் ராஜா அவன் சொல்றான், இப்படிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கிறான். காரணம், தாவீதுக்குத்தான் பிறந்தவன். ஆனா ஒரு பையனை கண்டுகிடல, ஒரு பையனை நல்ல பாசத்தை காட்டி நல்லா வளர்க்குறான். அந்த அந்த மகன் தான் நீதிமொழிகளை எழுதினார். இன்னைக்கு உங்க பிள்ளைங்க எல்லா பிள்ளைகளையும் ஒன்று போல நேசிக்கிறீங்களா? அதோனியாவை போல பாக்கீங்களா? இல்லைன்னா சாலமோனை போல பாக்கீங்களா? யோசிங்க. அதே வேளையில பெற்றோர் உங்க பிள்ளைங்களை நல்ல வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்பாங்க, கர்த்தருக்குள்ள வருவாங்க. ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறேன். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளை ஆண்டவர் பிரியமாய் பாசமாய் கர்த்தருக்குள்ள நடத்த உதவி செய்யுங்க. ஒவ்வொரு பெற்றோருடைய பங்கெடுப்பும் ஆண்டவரே அவங்களுடைய வளர்ச்சியில காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் அப்படி செய்யப்படுற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளை உண்மையாய் நேசிக்காத பெற்றோர் கூட இருக்கிறாங்க ஆண்டவரே, அவங்களுக்கும் ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுப்பீராக. தேவனுக்கு பயந்து விசாரித்து ஆண்டவரே இந்த பிள்ளைங்க நல்லா வருவதற்கு அயராது பாடுபடட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். நாளைக்கு நடக்கிற ஆராதனைகளில அநேக வாலிபர்களை கொண்டு வாங்க, பிள்ளைங்க ஆராதிக்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த Kalai manna நேயர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி முறையை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.